சித்தி, சித்தி, என்ன அண்ணன் கூப்பிடுற மாதிரி இருக்கு. சித்தி, அம்மா, அம்மா,
என்னையா?
அம்மா, துரையண்ணா வந்திருக்காங்க போல இருக்கு, வெளியே நிக்கிறாங்க, கூப்பிடுறாங்க, வாங்க.
ஆ இந்த வாரேன் வாரேன் வாரேன். உள்ள வர சொல்ல வேண்டிதானே?
தெரியலம்மா, வெளியே தான் இருந்து கூப்பிடுறாங்க.
சரி சரி, நிப்பாடி, நான் பாத்துக்கிறேன். என்னையா உள்ள வர வேண்டிதானே, ஏன் வெளியவே நிக்கிற?
இல்ல சித்தி, கறி எடுக்க போறேன். அம்மா உங்களுக்கும் சேர்த்து வாங்கி கொடுக்க சொன்னாங்க. என்ன வேணும்னு சொல்லுங்க, வரும்போது வாங்கிட்டு வரேன்.
அப்படியாயா, நான் வேற வேலைக்கு போகணுமே.
வேலைக்கு போனா என்ன, வாங்கி குழம்பு வச்சுட்டு போங்க.
இல்லையா, இப்போ எல்லாரும் வந்துருவாங்க. இப்போ போனேன்னா மத்தியானம் ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் வந்துடலான்னு பார்த்தேன்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை சித்தி, வாங்கி தாரேன். கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போங்க, சாயந்தரம் வந்து சமைச்சுக்கோங்க. தா மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன், உன்கிட்ட பேசணும், உள்ளவா.
ஆ இந்த வாரேன். ஐயா, உங்கள் சித்தப்பாவே வாங்கிட்டு வந்துட்டாரு. நீங்கள் உங்களுக்கு மட்டும் வாங்கிக்கோங்க, இங்கே இது போதும்.
நான் மீன் தான் வாங்க போறேன், மட்டன் தானே வாங்கியிருக்கீங்க, மீன் வாங்கிட்டு வரேன்.
எதுக்குப்பா உனக்கு தேவையில்லாத செலவு? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இதுவே போதும்.
அட விடுங்க சித்தி, இதுல என்ன இருக்கு, வாங்கிட்டு வரேன் போங்க.
உங்கள்கிட்ட கறி வாங்குனீங்க, கால் கிலோ மாதிரி இருக்கு.
ஆமாமா இருக்கு இருக்கும், கால் கிலோ மாதிரி அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இதை வாங்கிட்டு வரதுக்கு வாங்கிட்டு வராமே இருக்கலாம்.
ம் வாங்கி போறல, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. ஒரு கிலோ எட்நூறு ரூபான்றான், இதுக்கே நானூறு ரூபா ஆகி போச்சு.
இதுக்கு ஒரு மீன் வாங்கியிருந்தா கூட ஒரு கிலோ இரநூறுவா, ரெண்டு கிலோ தாராளமாக சாப்பிட்ருக்கலாம்.
திங்கிறத பத்தியே பேசு.
ம்
சரி, மகாவுக்கு ஏழு பிறக்க போதாமே.
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன?
அஞ்சாம் மாசமே பெத்தவங்க வீட்டுல இருந்து சோறாக்கி எடுத்துட்டு போய் போடட்டு வளையெல்லாம் போட்டு விடணுமாமா. ஒன்னும் செய்யாம நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு இருக்கிற.
நான் என்ன காசா வச்சிருக்கேன்? இருக்க காசை தான் இப்போ அவனுக்கு காலேஜ் சேர்த்து விட்டுருக்குது.
கேரு, நாளைக்கு என்ன ஆயுதுன்னு பார்த்து எவ்வளவு ஆகும்னு சொல்லு, காசு தரேன். போயிட்டு அதை வாங்கி என்னன்னு பார்த்து சாப்பாடைக்கு போட்டு வா.
என்ன அதிசயமா இருக்கு, காசு தரேன்லாம் சொல்றீங்க?
சொல்றதை மட்டும் கேளு, மத்தபடி தேவையில்லாத விளக்கம் எல்லாம் என்கிட்ட பேசாத.
ம்
என்ன கட்டுச்சோறாக்கணுமா என்ன ஏது, அது என்னன்னு பார்த்து லிஸ்ட் எழுதி கொடு. தேவையான ஜாமான் போய் வாங்கிட்டு வரேன். நாளைக்கு என்னன்னு பார்த்து எல்லாம் போய் சமைச்சு போட்டு வாங்க.
ஏன் நீங்க வரலையா?
எப்ப வரணும்னு எனக்கு தெரியும், நீ சொல்றதை மட்டும் என்னன்னு பார்த்து எழுதி கொண்டு வந்து கொடு.
ம் சரி, மட்டனை மட்டும் வாங்கிட்டு வந்தீங்களே, இஞ்சி பூண்டு மசாலாலாம் யார் வாங்கிட்டு வருவா?
எல்லாம் நானே வாங்கிட்டு வரணுமா? இதுக்கே நானூறு ரூபாய் செலவாயி போச்சு. ஏதாவது நீ வாங்கிட்டு வந்து செய்யு, வேலைக்கு போறல்ல.
நான் வேலைக்கு வேற போகணும், போயிட்டு வந்தா தான் எனக்கு காசு. இன்னைக்கு ரெண்டு மணிக்கு மேலே தான் கூலி தருவாங்க. என்கிட்ட பத்து காசு கூட இல்லை. வேலைக்கு போயிட்டு வந்து வேணா சமைச்சு வைக்கிறேன், கழுவி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு போகிறேன்.
காசு காசு உசுரை எடு.
ஏதோ ஒண்ணு பண்ணி தொலைறேன், என்ன வேணும் ஏதுன்னு சொல்லி வாங்கிட்டு வரேன். வீட்டுல இருந்து சம.
என்னம்மா அப்பா அக்காவுக்கு கட்டுச்சோறாக்கி போடலான்னு சொல்றாரு, மாறிட்டாரோ?
என்னமோ போ. சரி இரு, நான் அதெல்லாம் கழுவி வச்சுட்டு சொல்கிறதெல்லாம் எழுதி வை. உங்கள் அப்பா வந்தோடனையும் கொடுத்து விடுவோம், அப்போ தான் வாங்கிட்டு வருவார். அரை நேரம் வேலைக்கு போயிருந்தா ஒரு முந்நூறுரூவா காசை பார்த்துருக்கலாம். இந்த மனுஷன் இருன்னு சொல்லிவிட்டு போகிறது.
சின்னவளே சின்னவளே. சொல்லுங்க மம்மி, சொல்லுங்க. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? நான் என்ன பண்ணுவேன், சும்மா தான் உட்காந்துருக்கேன். சொல்லுங்க மம்மி. இந்த இதெல்லாம் உரிச்சு அரிஞ்சு வச்சிரு. கறியை கழுவிட்டு இருக்கேன், மசாலா வேற அம்மியில அரைக்கணும். இந்த அப்படி. எம்மா என்னம்மா இவ்வளவா? ஏண்டி எம்மா எதுக்குமா இவ்வளோ? ஒரு ரெண்டு ரெண்டு இருந்தா கூட பரவாயில்ல, இவ்வளோத்தையும் உரிக்கிறது கண்ணுல இருந்து தார தரைய தண்ணியே வந்துடும். குழம்பு மட்டும் நல்லா வாய்க்கு ருசியா வக்கனையா கேக்குறீங்கல்ல, இதெல்லாம் உரிச்சு அரிஞ்சு தாளிச்சு போட்டா தான் வரும். செய்யு. அம்மா இன்னைக்கு உனக்கு பாத்திரம் கழுவுற வேலையும் மிச்சம். அவங்க அப்பாயும் எல்லாம் கழுவிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, சும்மா தானே உட்காந்துருக்க? இந்த வேலையை பாரு. நம்ம வீட்டில் இருக்கும்போது எல்லா வேலையும் கற்றுக்கிட்டா தான் போகிற வீட்டில் இருக்கும்போது யாரும் நம்மள எதுவும் சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னு வச்சுக்க, உங்கள் அன்னிக்காரி இப்போ பேர் வாங்குறா பாரு, அந்த பேர் தான் வாங்கணும். அப்புறம் உன் மாமியார் கொமட்டிலே குத்துவா, உங்கள் அத்தை என்ன சொல்லி கொடுத்தான்னு சொல்லி. செய்யு. ஐயோ இம்புட்டியும் உரிச்சு எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். இங்கேரு, அதை உரிச்சு முடிஞ்சோடனே இங்கே தேங்காய் வச்சிருக்கேன், அதை உடச்சி திருவி வச்சிரு. குழம்பையும் நானே வச்சிடுறேனேம்மா. அப்படியே சரி, கறியை கழுவி வச்சிடுறேன், வந்து வச்சிரு. சோபா இப்பயே கண்ணை கட்டுது. அப்பா சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, ஒரு ரெண்டு அஞ்சு உரிச்சு கொடுக்கறது.
ஏமாடி அப்பாவுக்கு கையில நகமே இல்லம்மா, எல்லாம் வெட்டி போட்டோமா உரி.
வெங்காயத்தை உரிச்சா கண்ணெறியும்னு எங்க அப்பா எப்படி பில்டப் பண்றாரு.
அப்பா ஏன் என்ன பாத்திரம் கழுவிட்டு இருக்கீங்களா?
ஆமையா,
நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
நீ காட்டுலயும் எந்த வேலையும் இல்ல, வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு சரியா இருக்கியா? தான் பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு கழுவிக்கிட்டு இருக்கேன். எங்க வெள்ளையா வெளியே போயிட்டு வந்த?
சம்பளம் போட்டுட்டாங்க அப்பாயி, அதான் ஏடிஎம்ல போய் காசு எடுத்துட்டு வந்தேன்.
ஆ சரிப்பா, போ.
ஏ முட்டை போண்டா, என்ன ஆச்சு? காலையில அழுதுட்டு இருக்க, நல்ல சமத்திய வாங்கி கட்டினியா?
போடா கொத்த வரங்க, கண்ணெல்லாம் எரியுது.
அடி பாவி, வெங்காயம் உரிக்கிறதுக்கு தான் இந்த அலப்பறை பண்ணிட்டு இருக்கியா? உரி வேகமா. அப்பா இந்தாங்கப்பா சம்பளம். கோகிலா கோகிலா.
என்னங்க ஏன் கூப்பிட்டீங்க? என்னையா காசை நீட்டிட்டு இருக்க, என்ன காசு அது?
மா சம்பளம் வந்துருச்சு, அதான் எப்பயும் அப்பாட்ட தானே கொடுப்பேன், அதான் கொண்டு வந்தேன். அப்பா உங்களை கூப்பிட்டுட்டு இருக்காரு.
என்னங்க பையன் கொடுத்தா வாங்க வேண்டியதானே, ஏன் அப்படியே உக்காந்துருக்கீங்க?
இல்ல நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்,
என்ன என்ன விஷயம்?
இனிமே வெற்றி கிட்ட எல்லாம் காசு வாங்க வேணான்னு.
என்னங்க என்ன ஆச்சு? எப்பயும் அவன் கொடுக்கறது நம்ம வாங்குறது தானே.
பா என்னப்பா, எப்பயும் உங்ககிட்ட கொடுத்துட்டு தானே நான் செலவுக்கு வாங்கிக்குவேன், இன்னைக்கே எப்படி சொல்றீங்க? இல்லப்பா, இதுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணம் ஆகல, அதனால சம்பளத்தை எங்க கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ உனக்குன்னு கல்யாணம்னு ஒண்ணு ஆயிப்போச்சு. உன் பொண்டாட்டிக்கும் ஆசை இருக்கும்ல, நம்ம புருஷன் சம்பளம் நம்ம கையில கொடுக்கணும் வைக்கணும்னு. அதனால இந்த காசு கொண்டு போய் உன் பொண்டாட்டி கையில கொடு. என்னப்பா அவ எதுவும் சொன்னாலா, அதனாலதான் இப்படி பேசுறீங்களா?
ஏங்க உங்களுக்கு மண்டையில ஏதாவது இருக்கா? அவ சும்மாவே ஆடுவா. இந்த சம்பளத்தையும் கொண்டு போய் அவன் கையில கொடுத்தானா இன்னும் சேர்ந்துகிட்டுல ஆடுவா.
இங்க பாரு, நான் எது யோசிச்சு பண்ணாலும் அது சரியா தான் பண்ணுவேன். கம்முனு இரு.
என்ன சரி இதுல என்ன சரி இருக்குன்னு கேக்குறேன்.
இங்க பாரு, நான் சம்பாதிச்ச சம்பளத்தை யார்கிட்ட கொடுக்குறேன்? உன்கிட்ட தானே. இதுவே நம்ம புள்ள இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போனாலும் நம்ம புள்ளைக்கும் ஆசை இருக்கும்ல, நம்ம வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறத நம்ம கையில கொடுக்கணும், அதுல இருந்து வாங்கி செலவு பண்ணணும்னு. அந்த மாதிரி இனிமே நமக்கு அப்புறம் இவனுக்கு எல்லாமே அவதான். அப்படி இருக்கும்போது நம்ம பாட்டுக்கு வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாங்கி ஒன்றும் செலவு பண்ண போறது இல்ல. ஏதோ தேவைக்கு போக மீதியெல்லாம் மிச்சத்தை பேங்க்ல தான் போட்டு வைக்க போறோம். இருந்தாலும் அவளுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். அதுவும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் இப்ப சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் நல்லா வாழணும்னு தான் கட்டி வச்சோம். ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டு முறுக்கிக்கிட்டு திரியணும்னு கல்யாணம் பண்ணல. அதனாலதான் சொல்றேன், இதெல்லாம் கொடுக்க வைக்க இருந்தாதான் ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணா சந்தோஷமா இருப்பாங்க. இல்லையா எப்ப பார்த்தாலும் சண்டையும் வம்புமா தான் இருக்கும். அதுக்காக தான் சொல்றேன்.
ஆமா, அவ கையில காசு கொடுத்துட்டு நமக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா செலவுக்குனாலும் அவ கையில தொண்ணாந்துகிட்டு இருக்கணும்ன்றீங்க, அப்படிதானே?
கம்முன்னு போ, உனக்கு எது தேவையினாலும் நான் செய்யறேன், போ. நீ மருமக கையில காசை கொடு, போ. அப்பா போயா போ.
சம்மந்தி வீட்லயும் வாரேன்னு சொன்னாங்களே இன்னைக்கு வேலைக்கு.
ஆமாக்கா, அந்த இருங்க கூப்பிடுறேன். பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா.
அமுதா நீ கூப்பிடு, நான் அப்படியே இந்த ஜானகி அக்காவையும் கூப்பிடுறேன். ஜானகி அக்கா, ஜானகி அக்கா
வா அமுதா. என்னக்கா வேலை கிளம்பியாச்சா? போமா. ஐயோ அமுதா, இன்னைக்கு வரல அமுதா. அந்த ஆள் வேற கறி எடுத்துட்டு வந்துட்டு ஆக்கி கொடுன்னு சொல்லிவிட்டது. அதுவும் இல்லாமல் நாளைக்கு மகாவுக்கு கட்டுச்சோறு ஆக்கி எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டாரு. அதனால போய் ஜாமான்லாம் வாங்கணும் வைக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்குது. திடுதிப்புன்னு சொல்லவும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் இன்னைக்கு வரல. நாலான்றைக்கு வந்துடவா?
அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா. அப்ப நான் அதை போய் பாருங்க, நான் சொல்லிக்கிறேன்.
சரிங்க சம்மந்தி, இந்த வேலை தான் முக்கியம், நீங்க அதை பாருங்க, நாங்க முடிச்சு விட்டு வந்துடுறேன். ரெண்டு மணிக்கு மேல வந்துட்டு வேணா நம்ம எல்லாம் போயிட்டு வருவோம்.
ஆ அதெல்லாம் தேவையில்ல சம்மந்தி. அந்த மனுஷனே வண்டியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். சரி, அடுப்பில் குழம்பு வச்சு விட்டு வந்தேன். கறிக்கிறதும் போது நான் போய் பார்க்குறேன்.
சரி, ஜானகி அக்காவை கூப்பிடுங்க, நம்ம போவோம்.
ஜானகி அக்கா, ஜானகி அக்கா, அக்கா.
ஜானகி ஜானகின்னு வெளியே கூப்பிடுறாங்க, உள்ள என்னதான் பண்ணுவான்னு தெரியல.
மணி வேற ஆயிப்போச்சு. ஜானகி அக்கா.
வாமா குப்பமா, ஏன் ஜானகி கூப்பிட்டுட்டு இருக்க?
மாமா இன்னைக்கு நடவு நடுறதுக்கு ஆள் வர சொன்னாங்க, அவதான் ஜானகி அக்காவை கூப்பிடலான்னு.
உள்ளதான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. இந்த இருமா கூப்பிடுறேன். ஏய் ஜானகி, ஜானகி,
ஐய என்ன
அங்க வெளியே கூப்பிடுறாங்க வா.
யாரு?
யாரு என்னன்னு சொன்னாதான் வருவியா? வா.
ஷப்பா, ஞாயிற்றுக்கிழமை கூட மனுஷனு நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்களே.
ஐயோ இவளுகளா, இவளுக்கு எதுக்கு இங்க வந்தாளுக? அக்கா நடவு நடணும்லக்கா, இன்னைக்கு நேரங்கிழமை வர சொன்னாங்களே, ரெண்டு மணியோட வேலை முடிஞ்சிரும், வாங்க போவோம். ஐயோ இவளுக வேற வீட்டுல டேரா புலன்னு பார்த்தா விட்ட மாட்டேங்கிறாளுகளே. இந்த மனுஷன் கம்முன்னு இருந்தாலும் இவளுக கம்முன்னு இருக்க மாட்டாளுக போல. நானா வேலைக்கு வரல.
வேலைக்கு போலையா? அவங்க எல்லாம் கூப்பிடுறாங்கல்ல, கிளம்பு.
இங்க இருங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது உடம்பு அசதியா இருக்கும், தூங்கி எந்திரிக்க வேண்டாமா? இருபத்தி நாலு மணி நேரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஆமா ஆமா, நீ வேலை செய்யற லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. ஒழுங்கா கிளம்பு, வேலைக்கு போ. நானும் வீட்டுல இருக்கேன், நீயும் வீட்டுல இருந்தீங்கன்னா பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போயிரும்.
ஐயோ ஏங்க சமையல்லாம் ஒன்றும் செய்யலைங்க, போயிட்டு அப்புறம் எல்லாம் சிரமங்க. அப்படியெல்லாம் உன்னை வீட்டுல இருக்க விட்டுருவானா? இப்ப ரெடி என் மாதிரி கொழுந்து மருமவளே.
ஓ அப்படியா, சரி என்ன பண்றது, வீட்டுல இரு.
எப்படியோ நம்ம நினைச்சபடி இந்த ஆளு வீட்டுல இருன்னு சொல்லிட்டது.
சரிம்மா, சாப்பிடாம இவ எங்க வந்து வேலை செய்ய போறா? நீங்க போயிட்டு வாங்க, நாளைக்கு வரட்டும்.
ஏயா காலையில அம்மா சமைச்சிட்டேன், இந்த சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்துட்டேன், அவளை வேலை கிளம்ப சொல்லு.
அந்த அம்மாவே சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டாங்க. சரி சாப்பாடு கூட வாங்கிட்டு கிளம்பு.
இந்த அடி மருமவளே, அத்தை உனக்கொசரம் நல்லா கருவாட்டு தொக்கும் பழைய சாதத்துல தயிரை ஊத்தி நல்லா தயிர் சாதமும் செஞ்சிருக்கேன், நல்லா சாப்பிட்டு வேலையை செய். இந்தா புடி. ஏ அத்தக்காரி, என்னைய வேலைக்கு அனுப்பணும்னே நீ பிளான் போட்டு கங்கணம் கட்டுனது நடந்துருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்படாத. உனக்கு செய்யாம நான் யாருக்குமா செய்ய போறேன்? இந்த நல்லா வள்ளு வதக்குன்னு அள்ளி சாப்பிட்டு வேலையை தெம்பா செஞ்சுட்டு வாமா. போ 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 போ.
ஜானகி என்னதான் இருந்தாலும் குடுத்து வச்சவ. மாமியார் மருமகளும் முறைச்சுக்கிட்டு தெரிஞ்சாலும் இந்த மாதிரி மாமியார் எங்கிட்டாலும் பாக்கியமா? மருமக வேலைக்கு போறானோனையும் மாமியாரு கருவாட்டு தொக்கு செஞ்சு அனுப்பி விடுறாங்க. குடுத்து வச்சவ என் பொண்டாட்டி.
ரொம்ப இழுக்காதீங்க, அந்துரும் ரீலு. ஒரு நாள் வீட்டுல இருக்கலாம்னா விடுறாங்களா? சரி மாமா வரோம். அத்தை வரேன் அத்தை.
சரிண்ணே வாரேன். வரேம்மா.
எப்பா அப்படியே எரியட்டும்.
எனக்கு என்ன தெரியும், உனக்கு தானே தெரியும். இம்புட்டு தூரம் பாடுற பாடு. கால் வலிக்குண்டு ஆடிக்கிட்டு இருக்கிற, அப்புறம் ராத்திரியெல்லாம் கால் வலி கால் வலின்னு இருப்ப. சூப்பர்டா சூப்பர்டா, சூப்பரா ஆடுற.
அடடே அன்புக்குட்டி, என்னடா டான்ஸா?
ஆமாடா தங்கம், சூப்பரா ஆடுறீங்க. அம்மா எங்கடா தங்கம்? எங்கதான் அம்மா மகா மாமாலாம்?
உங்க மாமன் ஏதோ பையில ஏதோ வீட்டில் இருக்குதாமா, கொண்டு போய் ஆபீஸ்ல கொடுக்கணும்னு அதை கொண்டு போய் கொடுக்க போயிருக்காம்பா. அப்புறம் வீட்லயே சும்மா இருக்கிறதுக்கு சிறையா இருக்குன்னாமாக்கா, அதனாலதான் அத்தாச்சி ரெண்டு பேரும் அப்படியே நடந்து போயிட்டு வருவோம்னு கூட்டிட்டு போயிருக்கா.
ஆ சரி த. அக்கா
வாயா, வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டா அக்கா. அப்புறம் அதுல சுரட்டி மூணு இருக்கு, அது சமைச்சு மகாவுக்கு பாப்பாவுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துரு.
ம் சரிடா, செஞ்சிடறேன்.
அப்புறம் அக்கா அங்க கறிக்கடையில மாமாவை பார்த்தேன்.
எந்த மாமாவாடா அங்கே பார்த்தேன்?
அதான் நம்ம லிங்க மாமா தான்.
அவரையா? என்ன சொன்னாரு? எதுவும் முறைச்சுக்கிட்டாரா?
அவரு எனக்கு நம்ம கிட்ட எல்லாம் பேசியிருக்காரு, முகம் கொடுத்து கூட பேசல. அப்புறம் நான் தான் மகாவுக்கு ஏழு பிறக்க போகுது, வளகாப்புக்கு தான் நான் கூட காசு தரேன், நீங்க செய்யற மாதிரி வந்து செய்யுங்க, மகா சந்தோஷப்படுவான்னு சொன்னேன்.
சொல்லிட்டியா?
ஆமாக்கா, நம்ம போனாதான் அவர் கிடைக்க மாட்டேங்கிறாரு. சரி அதான் சரி பார்த்தோன்னு சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
என்ன சொன்னாரு?
என்னத்த சொல்லுவாரு, ஒன்னும் சொல்லல. அவர் பாட்டுக்கு அப்படியே கறியை வாங்கிட்டு போயிட்டாரு.
என்னடா இந்த மனுஷன் இப்படி இருக்காரு? அவரும் வந்து செய்ய மாட்டேங்கிறாரு. நம்ம காசு கொடுக்குறோம், அதையா வந்து செஞ்சு போட்டு போங்கன்னா அதுக்கு கூடவா வலிக்குது? பாவம்ல அவ.
சொல்ற அளவுக்கு சொல்லியிருக்கேங்கா, பாப்போம் எப்படின்னு.
அந்த ஆளு மட்டும் வந்து எதுவும் பார்க்கல வைக்கலன்னு வச்சுக்கவே, இனிமே அந்த ஆளு பேச்சே நம்ம வீட்டில் எடுக்கக்கூடாதுடா. மகாவுக்கு நம்ம இருக்கோம், நம்ம எல்லாரும் பார்த்து எல்லாம் பண்ணிக்குவோம். அந்த ஆள் வந்து நின்னாதான் எல்லாம் நடக்க போதா?
இல்லக்கா, ராத்திரியில ஒவ்வொரு நேரம் அப்பாவை நினைச்சு மகா அழுவுறா. நான் பக்கத்துல இருந்து எனக்கு எதுவும் கேட்டா நான் எதுவும் வருத்தப்படுவேன்னு என்கிட்ட சொல்லாம மறைக்கிறா. அதான்க்கா எனக்கு கஷ்டமா இருக்கு.
நம்ம யோசிக்கிறோம்டா அவ சந்தோஷத்துக்காக. அவரோட புள்ள தானே அவ. அதுவும் இந்த மாதிரி நேரத்துல இந்த ஆளு தான் முன்னாடி நின்று எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். இந்த ஆளு என்னமோ காசு செலவாயிருன்ட்டு இந்த அளவுக்கு முறைச்சிக்கிட்டு வீராப்பா தெரிகிறது. என்னமோ பண்ணு, நாம எதுவும் பார்த்துக்கலாம்.
அப்புறம் நான் காசு தந்து தான் அவங்கள செய்ய சொல்றேன்னு சொன்னதெல்லாம் நீ அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாத.
ம் இதை போய் சொன்னனா எனக்கு தாண்டா அசிங்கம். அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம் சரிக்கா, சரி பாரு, நான் வந்துடுறேன்.
ம் சரி போ. இந்த மாதிரி மாப்பிள்ளையெல்லாம் இந்த ஆள் குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் இந்த ஆள் என்னமோ மாப்பிள்ளைங்க தான் முறுக்கிக்கிட்டு திரிவாங்கன்னு பேரு. இந்த வீட்டில் இந்த ஆளை முறுக்கிக்கிட்டு திரியறது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் பிரகாஷ் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது வித்யா, கௌதம் தினேஷ், ஸ்ரீநிவி, மேக்னா, சூரியபிரிதா இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது விமலா அமல்ராஜ், விமலா சரிதா, மேரி சிஸ்டர்ஸ், பால்நீலா, தனுஸ்ரீ, நித்யஸ்ரீ, ஓவியா, அபினவ், ரோஹித், சித்தார்த். இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் நாகராஜ், துர்கா தேவி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது வான்மதி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.